பூமியை சுற்றுகிற செயற்கைக்கோள்களையும் விண்கலங்களையும் செவ்வாய், புதன், வியாழன் போன்ற கோள்களுக்கு செலுத்தப்படும் கலங்களையும் அனுப்புவதற்கு வெவ்வேறான திறன் கொண்ட ராக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன. ராக்கெட் இல்லாமல் இவற்றை செலுத்த முடியாது. செயற்கைக்கோளை செலுத்த ராக்கெட் எதற்கு? விமானத்தில் ஏற்றி கொண்டு போய் செலுத்த முடியாதா? விமானங்கள் சில சமயத்தில் வெறும் புள்ளியாக மட்டும் தெரிகிற அளவுக்கு வானில் மிக உயரத்தில் பறப்பதை நாம் பார்க்கிறோமே. ராக்கெட் போகிற உயரத்துக்கு விமானத்தால் செல்ல முடியாதா? இவையெல்லாம் நியாயமான கேள்விகள்தான். வானிலே வெறும் புள்ளியாக தெரிகிற விமானம் மிஞ்சி போனால் சில மைல் உயரத்தில் பறப்பதாக இருக்கலாம். செயற்கைக்கோளை நாம் குறைந்தது நூறு மைல் உயரத்துக்கு கொண்டு சென்று பறக்க விட்டாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரஷ்ய ஜெட் விமானம் ஒன்று மிக உயரத்திற்கு பறந்து சென்று உலக சாதனையை ஏற்படுத்தியது. அது பறந்து சென்ற உயரம் வெறும் இருபத்தி நான்கு மைல்கள்தான். கார், பஸ், விமானம், ரயில் முதலான வாகனங்களின் என்ஜின்கள் காற்றில் அடங்கிய ஆக்சிஜனை பயன்படுத்தி செயல்படுகின்றன. விண்வெளியில் உயரே செல்ல செல்ல காற்றின் அடர்த்தி படிப்படியாக குறைந்து கொண்டே செல்லும். இறுதியில் காற்றே இருப்பதில்லை. சுமார் நூறு மைல் உயரத்தில் காற்றின் அடர்த்தி மிக மிக குறைவு. காற்றின் அடர்த்தி அந்த அளவிற்கு குறையும் போது அதில் உள்ள ஆக்சிஜனின் அளவு மிக குறைவானதாக இருக்கும். எனவே விண்வெளியில் செயல்பட காற்றின் உதவியின்றி செயல்படக்கூடிய என்ஜின் வேண்டும். ஆக ராக்கெட் என்ஜின் இயங்குவதற்கு காற்று தேவையில்லை. ஏனென்றால் நாம் ராக்கெட்டில் எரிபொருளை மட்டுமின்றி அதற்கு தேவையான ஆக்சிஜனையும் அளிக்கக்கூடிய வேதி எரிபொருளையும் வைக்கின்றோம். ராக்கெட்டுக்குள் உள்ள எரிபொருள் எரிந்து ராக்கெட்டின் அடிப்புறத்தில் உள்ள திறப்பு வழியாக எரியும் வாயுக்களாக மிக வேகத்தில் அவை வெளிப்படுகிறது. இப்படி அடிப்புறத்திலிருந்து எரியும் வாயுக்கள் வேகமாக பீச்சப்படுவதன் விளைவாகத்தான் ராக்கெட் உயரே செல்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும் சம அளவில் எதிர்ச்செயல் உண்டு என பிரபல விஞ்ஞானி ஐசக் நியூட்டனின் இயக்க விதி கூறுகிறது. அதன்படி எரியும் வாயுக்கள் ராக்கெட்டிலிருந்து வேகமாக வெளிப்பட அதன் எதிர்ச்செயலாக ராக்கெட் மறுபுறத்தில், அதாவது உயரே பாய்ந்து செல்கிறது. நியூட்டனின் சித்தாந்தத்திற்கு பிறகுதான் ராக்கெட் தோன்றியதாக நினைத்துவிடக்கூடாது. அவரது காலத்திற்கு முன்னரே தீபாவளி ராக்கெட் போன்ற ராக்கெட்டுகள் இருந்தன. நியூட்டன் அவற்றின் இயக்கத்திற்கு சித்தாந்த ரீதியில் விளக்கம் அளித்தவர். சந்திரனுக்கு அமெரிக்க விண்வெளி வீரர்களை ஏற்றி சென்ற ராட்சத சாட்டர்ன் ஃபைவ் ராக்கெட்டும் குழந்தைகள் தீபாவளியின் போது வானில் செலுத்தி மகிழும் ராக்கெட்டும் சித்தாந்த அடிப்படையில் ஒரே மாதிரியாக செயல்படுபவைதான். கார், பஸ், லாரி, ரயில் ஆகிய எதுவாக இருந்தாலும் அதன் என்ஜின் செயல்பட்டு முன்னே செல்லும் போது அந்த வாகனத்தின் மொத்த எடையும் அந்த வாகனத்தில் உள்ள சரக்கு அல்லது பிரயாணிகளின் எடையையும் சேர்த்து இழுத்துச் செல்கிறது. ராக்கெட் வானில் பாயும் போது அதே போல செயற்கைக்கோளின் எடையையும் எரிபொருளின் எடையையும் எரிபொருள் இல்லாமல் இருந்தால் இருக்கக்கூடிய தனது எடையையும் தூக்கிச் செல்கிறது. ராக்கெட் வானில் பாயும் போது இதை போல செயற்கைக்கோளின் எடையையும் எரிபொருளின் எடையையும் தன்னுடைய எடையையும் சேர்த்து தூக்கிச் செல்கிறது. ராக்கெட் ஒவ்வொரு வினாடியும் ஏராளமான எரிபொருளை எரித்து தீர்ப்பதால் ராக்கெட் மேலும் மேலும் உயரே செல்ல செல்ல எரிபொருளின் அளவு பயங்கர வேகத்திலே குறைகின்றது. ராக்கெட் தூக்கிச் செல்ல வேண்டிய எடையும் இதன் மூலமாக மிக மிக வேகமாக குறைகிறது. இதனால் ராக்கெட் வேகம் மேலும் மேலும் போக போக அதிகரிக்க துவங்குகிறது. எந்த ஒரு ராக்கெட்டிலும் அதன் மொத்த எடையில் எண்பது சதவிகிதம் அளவுக்கு அதன் எரிபொருளின் எடையாக இருக்கும். பிற வாகனங்களிலே எரிபொருளின் அளவு இந்த அளவுக்கு இருக்காது, குறைவாகத்தான் இருக்கும். ஆக மற்ற வாகனங்களோடு ஒப்பிடுகையில் ராக்கெட்டின் ஆரம்ப எடை அதிகம். மற்ற வாகனங்களை விட ராக்கெட் மிக அதிகபட்ச வேகத்தை எட்டக்கூடியது. பல அடுக்கு ராக்கெட்டின் இறுதிக்கட்ட வேகம் மணிக்கு நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் அளவிலும் இருக்கலாம். ராக்கெட்டை போல விமானமும் கூட பூமியின் எதிர்ப்பு சக்தியை எதிர்த்து பறக்கிறது என்றாலுமே கூட விமானம் பூமிக்கு இணையாக பறக்கிறது. ராக்கெட்டோ பூமியிலிருந்து செங்குத்தாக செல்கிறது. மற்ற வாகனங்களோடு ஒப்பிடுகையில் ராக்கெட் தனது பணியை மிக விரைவில் முடித்து விடுகிறது. செயற்கைக்கோளை வைத்து ராக்கெட்டை செலுத்தினால் சில நிமிஷங்களில் அது செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்தி விடுகிறது. பிற வாகனங்களை நாம் திரும்ப திரும்ப பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக ஒரு செயற்கைக்கோளை செலுத்த ராக்கெட்டை பயன்படுத்தும் போது அந்த ஒரு முறையுடன் ராக்கெட் அழிந்து விடுகிறது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் வகையிலான ராக்கெட் ஷட்டில் மிகவும் அரிதாகவே பயன்படுத்தப்படுகிறது. ராக்கெட்டுக்கான எரிபொருட்களை திரவ எரிபொருள், திட எரிபொருள் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். எரிபொருளை பொறுத்து ராக்கெட்டினுடைய உள் அமைப்பும் ராக்கெட் என்ஜினுடைய வடிவமைப்பும் வித்தியாசப்படுகின்றன. திட எரிபொருள் ராக்கெட், திரவ எரிபொருள் ராக்கெட் ஆகிய இரண்டிலும் சாதக அம்சங்களும் உள்ளன, பாதக அம்சங்களும் உள்ளன. திட எரிபொருள் ராக்கெட்டுக்கு ஆகக்கூடிய செலவு குறைவானது. இந்த வகை ராக்கெட்டினுடைய உள் அமைப்பு எளிதானது. எரிபொருளும் அது எரிவதற்கு தேவையான ஆக்சிஜன் அடங்கிய பொருளும் ஒன்று சேர்க்கப்பட்டு கூழ் போல கலக்கப்பட்டு உள்ளே வைக்கப்படுகின்றன. ஆக்சிஜனை அளிக்கின்ற பொருளை ஆக்சிகரணி, ஆக்சிடைசர் என்று குறிப்பிடலாம். ஆனால் திரவ எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் தனித்தனி அறைகளில் வைக்கப்படுகின்றன. ராக்கெட்டை செலுத்துகிற கட்டத்தில் இரண்டும் என்ஜின் அறையில் ஒன்று சேர்ந்து எரிய ஆரம்பிக்கின்றன. அதை போல திட எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளை முன்கூட்டியே நிரப்பி வைத்து விடலாம். எனவே எந்த நேரத்திலும் ராக்கெட்டை பயன்படுத்த முடியும். இதனால்தான் ஏவுகணைகளாக பயன்படுத்தும் ராக்கெட்டுகள் பலவற்றிலும் திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. திரவ எரிபொருள் ராக்கெட் விஷயத்தில் ராக்கெட்டை செலுத்துவதற்கு நேரம் நிர்ணயித்து கடைசி நேரத்தில்தான் திரவ எரிபொருளை நிரப்ப முடியும். ராக்கெட்டை ஏவுவதை ரத்து செய்தால் திரவ எரிபொருளை அதிலிருந்து வெளியே எடுத்தாக வேண்டும். திரவ எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் அடங்கிய அறைகளிலிருந்து அவற்றை ராக்கெட்டின் அடிப்புறத்தில் உள்ள என்ஜின் அறைக்கு கொண்டு வர நீளமான குழாய்களும் தேவை. மிகுந்த அழுத்தத்தில் உள்ள எரிபொருள்களை என்ஜின் அறைக்கு அனுப்புவதற்கு பம்புகள் தேவை. பம்புகளை இயக்க மோட்டார்கள் தேவை. இந்த மோட்டார்கள் இயங்குவதற்கு எரிபொருள் தேவை. திட எரிபொருள் ராக்கெட்டில் பம்புகளோ மோட்டார்களோ தேவையில்லை. என்றாலும் திரவ எரிபொருள் ராக்கெட்டை தயாரிக்க பயன்படுத்தப்படும் தகடு மெல்லியதாக இருந்தால் பாதகம் கிடையாது. அட்லாஸ் ராக்கெட் மெல்லிய எவர் சில்வர் தகட்டினால் ஆனது. இது திரவ எரிபொருள் நிறைந்த பலூன் என்று வர்ணிக்கப்பட்டது. திரவ எரிபொருள் ராக்கெட்டில் அதன் உடல் பகுதியே என்ஜின் அறையாக இருக்கின்றது. அதன் சுவர்களை உறுதியான கனத்த உலோகத்தால் செய்ய வேண்டியிருக்கிறது. திரவ எரிபொருள் ராக்கெட்டில் என்ஜினை நொடுப்பொழுதில் நிறுத்தி மறுபடி இயக்கச் செய்ய முடியும். திட எரிபொருள் ராக்கெட் விஷயத்தில் அது அநேகமாக சாத்தியம் கிடையாது. திட எரிபொருள் ராக்கெட் உயரே பாய்ந்து செல்லும் போது ராக்கெட்டின் உள்ளே இருக்கும் எரிபொருள் தழும்பும் பிரச்சனையும் கிடையாது. திரவ எரிபொருள் ராக்கெட்டுக்குள் இருக்கும் திரவ பொருள்கள் தழும்பக்கூடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.